இயேசு பெத்லகேம் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறப்பார் அப்படின்னு மீகா தீர்க்கதரிசி அறிவிச்சார். மீகாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல பெத்லகேம். பெத்லகேம் எவ்வளவு பெருசு தெரியுமாங்க? ஆவடி சைஸ் கூட கிடையாது பெத்லகேம். தெரியுமா உங்களுக்கு? நேரா போனீங்கன்னா தெரியும். இஸ்ரவேலுக்கு போன நான் ஒரு மூணு முறை போயிருக்கேன், எனக்கு தெரியும். ஆவடியுடைய சைஸ் கூட கிடையாதுங்க பெத்லகேம். அவ்வளோ சின்னதுங்க. நம்ம காமராஜ் நகர் இருக்கு பாத்தீங்களா, அதான் பெத்லகேம் சைஸ்ன்னு வச்சுக்கிடுங்க. அவ்வளோ சின்ன ஒரு கிராமங்க அது. இயேசு அந்த கிராமத்துல பிறக்க போறாருன்னு இந்த மீகா தீர்க்கதரிசி செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னால ப்ராஃபஸை பண்றாரு. எழுநூறு வருஷம், செவன் ஹண்ட்ரட். நான் நினைப்பேன் சில தடவை அஹ், சில சகோதரிகள்ட்ட கேட்பேன், அவங்க அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, அவங்க ஜெபம் பண்ண, எங்கம்மா நீங்க பாக்குறீங்க, எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க இந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஊர்ல, இந்த ஊர்லன்னு. சில தடவை பார்த்தா அவங்க ஊருக்கு போய் புள்ள பிறக்கணும்னு நினைச்சா அது சீக்கிரமாவே குழந்தை பிறந்துச்சு, இங்க லோக்கல்ல பிறந்துருச்சு. இவங்க டாக்டர்லாம் பேசி எல்லாம் திட்டம் பண்ணி எப்போ போடணும் டிக்கெட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணா இது முன்னாடியே டிக்கெட் வாங்கிட்டு இது வெளியே வந்திருக்கு. ஆனா இயேசு பிறந்தாராம் எங்கன்னா ஒரு கிராமத்துல பிறந்தாரு. அந்த கிராமத்துல பிறக்க போறாருன்னு செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னால தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. பெத்லகேம்ல தான் நீ பிறப்பாய். அதெல்லாம் நினைக்கும் போது புல்லரிக்குது இல்லையா?